எஸ், நீங்க பார்க்கக்கூடிய இந்த ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 வருஷம் கழிச்சு இந்த ஒரு மிஷின்ல இருந்து பார்த்தீங்கன்னா எழுந்திருக்க வந்து செய்யறாரு. எழுந்திருச்சு வெளியில எட்டி பாக்குறாரு. பார்த்து அங்க இருக்கக்கூடிய எல்லாமே டோட்டலா பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகி வந்து இருக்கு. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறமா வெளில ஸ்ட்ரீட்டுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி இருக்காங்க, பூமியே இந்த நிலைமை இருக்குன்னு வந்து கேட்டுட்டு இருக்காரு. இவர் அப்படி கேட்டதுக்கு ஒரு நபர் பார்த்தீங்கன்னா இவரை அடிக்கிறதுக்காக வராரு. இவரும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு வாட்டர் டேப்ல தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து போறாரு. அந்த ஒரு டேப்ல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல வந்து வந்துட்டு இருக்கு. நியூஸ் பேப்பர் ஏதாவது படிக்கலாம்னு சொல்லி நியூஸ் பேப்பர் எடுக்கிறாரு. அப்போ அதுல இயரானது பார்த்தீங்கன்னா 32,505 வந்து போட்டிருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் உடம்ப செக் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறாரு. அப்போ அவருக்கு முன்னாடி ரெண்டு போலீஸ் பார்த்தா நின்னுக்கிட்டு கையில எந்த ஒரு பார் கோடுமே இல்ல, இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த நபரை பார்த்தனா அரெஸ்ட் பண்ணி வந்து கூட்டு போயிடுறாங்க. இப்போ ஒரு கூண்டுக்குள்ள அந்த நபரை பார்த்து நிக்க வச்சு கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு போறாங்க. அந்த ஒரு கோர்ட்ல பார்த்தனா அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே சிரிச்சுட்டு வந்து இருக்காங்க. இவருக்கு அது ரொம்பவே வித்தியாசம் வந்து தெரியுது. கோர்ட்ல ஜட்ஜ் பார்த்தனா இவனை ஜெயில போடுங்கன்னு வந்து சொல்லிடுறாங்க. இவங்களும் ஜெயிலுக்கு பார்த்தனா கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு காதுல ரெண்டு ஹெட்போனை மாட்டி விட்டுட்டு அங்க ரெண்டு கொஸ்டின் வந்து பார்த்தனா அவங்க கிட்ட கேட்டுட்டு வந்து இருக்காங்க. ரொம்பவே கஷ்டமான ஒரு கேள்வி கேட்க போறாங்கன்னு பார்த்தா ஒரு பக்கெட்ல தண்ணி இருக்கு, இன்னொரு பக்கெட்ல தண்ணி இருக்கு, டோட்டலா எத்தனை பக்கெட்ல தண்ணி இருக்குன்னு வந்து கேக்குறாங்க. இவரும் டோட்டலா ரெண்டு பக்கெட்னு வந்து ஈஸியா பார்த்தனா சொல்லிட்டு போயிடுறாரு. அவருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மத்த நபர்கள் எல்லாமே பார்த்தனா எந்த ஒரு கொஸ்டினுக்குமே ஆன்சர் சொல்ல முடியாம திணறிட்டு வந்து இருக்காங்க. ஆக்சுவலா ஃபியூச்சர்ல பார்த்தனா மனிதர்கள் மூளையெல்லாம் இந்த அளவுக்கு மழுங்கி வந்து போயிருக்கு. இப்போ அவரை ஜெயில அடைக்கிறதுக்காக கூப்பிட்டு போறாங்க. அப்ப அவருக்கு முன்னாடி பார்த்தனா ஒரு போலீஸ்மேன் வந்து நின்னுக்கிட்டு இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் டேன்னு சொல்லி அந்த நபரை பார்த்தனா ரிலீஸ் பண்ணி வந்து விட்டுறாங்க. இவனும் அதை நம்பி வெளியில வந்து போறான். அப்ப மறுபடியும் பார்த்தனா போலீஸ்காரங்களா முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு இவனை அரெஸ்ட் பண்ணி வந்து கூப்பிட்டு போயிடுறாங்க. இந்த டைம் பார்த்தா இவனை பிரசிடென்ட் கிட்ட வந்து கூப்பிட்டு போறானுங்க. அந்த ஒரு பிரசிடென்ட் பார்த்தனா அந்த நபர் கிட்ட எதுக்காக ஃபியூல பூமியில ஊத்துனா எந்த ஒரு செடியுமே வளர மாட்டேங்குது வந்து கேட்டுட்டு இருக்காரு. அதுக்கான ஆன்சர் எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் வந்து சொல்றாரு. இவனும் சரின்னு சொல்லிட்டு ஒரு நிலத்துக்கு பார்த்தனா போறான். ஆக்சுவலா இப்ப இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே பார்த்தனா ஃபியூயல் தான் தண்ணி நினைச்சு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஆளு பார்த்தனா ஒரு கையில ஃபியூயலும் இன்னொரு கையில பார்த்தனா சுத்தமான தண்ணியை வந்து வச்சிருக்கான். ஆக்சுவலா நீங்க பூமிக்கு ஃபியூயலை வந்து ஊத்தக்கூடாது, தண்ணியை ஊத்துனாதான் செடி வளரணும் வந்து சொல்லிட்டு இருக்கான். அவங்களும் பூமியில தண்ணியை ஊத்தவும் செடியானது வளர ஆரம்பிக்குது. சோ பிரசிடென்ட் பார்த்தனா இவன் சொன்னது உண்மைதான் சொல்லிட்டு அவனை பார்த்தனா கொண்டாட வந்து ஆரம்பிக்கிறாரு. இது நடந்த அடுத்த நாள் மக்கள் எல்லாம் பார்த்தனா பிரசிடென்ட் வீட்டு முன்னாடி கூடி நின்னுக்கிட்டு சத்தமானது போட்டுட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா ஃபியூயல் இப்படி நிறுத்தினதால நிறைய மக்களுக்கு பார்த்தனா வேலை இல்லாம வந்து போயிருக்கு. அப்ப அந்த ஒரு பிரசிடென்ட் பார்த்தனா ஒரு பெரிய ஸ்கிரீன்ல செடியான வளரத அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தனா போட்டு வந்து காமிக்கிறாரு. அதை பார்த்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இது உண்மைதான் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு நபரை பார்த்தனா பிரசிடென்ட வந்து தேர்ந்தெடுத்துறாங்க.